அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வாழைமணி அம்மா போற்றி. இன்றைக்கி நம்ம மீனராசிக்கு எப்போ திருமணம்ங்கிற தலைப்பில் இந்த ஆடியோவை பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு புதனும் சுக்கிரனும் இணைந்து இருந்தாலும் சரி, தனித்தனியாக மூணு நான்கு பத்து பதினோராம் இடத்தில் அமர்ந்திருந்தால் இளமையில் திருமணம் கைகூடும், எந்த தடையும் இருக்காது. அதே மாதிரி சுக்கிரன் நீசம் பெறக்கூடாது, பகை பெறக்கூடாது. அதே மாதிரி சுக்கிரன் குருவுடைய சேர்க்கை ஒன்று ரெண்டு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து இருக்கக்கூடாது. அதே போல் ஒன்று ரெண்டு பன்னிரெண்டாம் இடங்களில் சூரியன் சனி ராகு கேது செவ்வாய் போன்ற கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் தாமத திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் சனி சூரியன் புதன் ராகு, அதாவது புதன் வந்து சனி கூடையும் ராகு கூடையும் சூரியன் சனி சூரியன் சனி ராகுடைய சேர்க்கை புதனுக்கு கிடைக்கக்கூடாது. எல்லாரும் ஒன்றா இருந்தாலும் சரி, ஒருத்தர் மட்டும் புதன் கூட சேர்ந்திருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்திருந்தாலும் ஒரு சிலருக்கு திருமணமே ஆகாத நிலை ஏற்படும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே திருமணம் நடைபெறும் பாதிக்கப்பட்டிருந்தால். ஆண்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் இருபத்தி ஏழு வயதுலேருந்து நாற்பத்தி மூணு வயதிற்குள்ளே திருமணம் நடைபெறும். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, சுபமாக இருக்குது அப்படின்னா பெண்களுக்கு வந்துட்டு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயதிற்கு.